Hi hi.
Hi, hello, how are you?
How are you?
Mic testing 1 2 3. Hello hello. இந்த சின்ன தொழிலோட டிஸ்டர்பன்ஸ் பண்ணிடுது. இருக்கிறோம்மா, குழம்பு வேண்டாமா?
தக்காளி ஒன்று தான் இருக்குது, அடுத்து போட்டு.
இல்லை, அது காம்பு கட் பண்ணு.
மணி என்னாச்சுக்கா?
மணி 7 இல்லை, 7 மணிதே.
தேங்காய் உடச்சிட்டா அடுத்துறியா? மாட்டேன். இந்தா.
இன்னைக்கு என்ன செய்ய போறோம்? என்ன செய்ய போறோம் சொல்லுங்க.
தெரியலையே.
தெரியலையே. இன்னைக்கு சுண்டல் குழம்பு வைக்க போறோம். வாங்க, எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஆல்ரெடி நம்ம ஊற வச்சு, யார் சுடுதண்ணில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது வெங்காயம், அப்புறம் வெள்ளைப்பூண்டு, தக்காளி கட் பண்ணி வச்சது. அடுப்பை பற்ற வச்சு மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. இது சுத்தமான கடல் எண்ணெய், செக்கெண்ணெய். சரியா? நல்லா மோந்து வரும், நல்லா வாசம் வரும், நல்லா வருது. நல்ல எண்ணெய் தான் இது. கடலை எண்ணெய், சுத்தமான நல்ல எண்ணெய்ன்னு சொன்னேன். நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. 4 பேர் இருக்கிறோம். நபருக்கு ஒரு கரண்டினாலும் 4 கரண்டி வேணும். எதுலேயுமே நம்மளுக்கு கை குறுங்கலாக வராது. எதுவுமே நம்ம நிறைய கொடுத்து பழகின பரம்பரை. அதனால வந்து எல்லாமே கொஞ்சம் தாராளமாக தான் இருக்கு. கருவேப்பிலை, bachelor samayal. டெஸ்ட் பண்ணிடலாமா? அவ்வளோதான். இதுக்கு நீங்கள் கடுகெல்லாம் போட்டு தாளிக்க வேண்டாம்.
வெள்ளைப்பூடு நல்லா வணங்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு வெங்காயத்தையும் வெள்ளைப்பூட்டையும் ஆயில்லையே நல்லா ஃப்ரை பண்ணி அந்த எசன்ஸ் எல்லாம் இறக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் டேஸ்ட் இருக்கும். நீங்கள் எப்படினாலும் வேகிறது தானே, குண்டாக்குள்ளே போட்டு வேக வச்சிடலாம் தண்ணி ஊற்றி அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அங்கே தான் நீங்கள் தப்பு பண்ணிடுவீங்க. அப்படின்னா தான் எதையும் வணக்கவே வேண்டியதே இல்லையே, டேரெக்டாக எல்லாத்தையும் சுடுதண்ணிக்குள்ள போட்டு அப்படியே சாப்பிட்றலாமே. கவுண்டமணி சொல்கிற மாதிரி காஃபி கேட்டால் டீயும் சாரி பாலும் சர்க்கரையும் டிகாசனும் கொடுக்குறீங்க. அப்போ சோறு கேட்டால் சுடுதண்ணியும் அரிசி கொடுப்பீங்களா? அந்த மாதிரி நல்லா பார்த்துக்குங்க. வெங்காயம் வந்து அந்த ஒவ்வொரு தோலும் வந்து அப்படியே அதுலேருந்து பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், லேயர் பை லேயராக வரணும் வெளியே. ஒவ்வொரு லேயரும் வேகணும். நீங்கள் அவுட்டர் லேயர் மட்டும் வணங்கிருச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னால் அது வந்து உள்ளுக்குள்ளே வெங்காரம் அடிச்சுக்கிட்டு அவுட்டர் லேயர் வதங்கியிருக்கு, அது வந்து டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக போயிடும். வதங்கணும்னா முழுசாக எல்லா லேயரில் இருக்கிற வெங்காயமும் வதங்கணும். இது வந்து ஆயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிருக்கிறேன், நீங்கள் வந்து அளவை ஊற்றிக்கிங்க. வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. அடுத்து வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். ரொம்ப வந்துட்டு தீ அதிகமாக வச்சு கறிக்கிறாதீங்க, அப்புறம் ஓவராக வந்து கருகல் ஸ்மெல் வந்துடும். இந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டிங்கன்னா அந்த தக்காளி தோல் எப்படி மேலே பிரிஞ்சு வருது பாருங்க, இந்த மாதிரி பிரிஞ்சு வரணும். அந்த தக்காளியில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் வந்து அப்படியே இறங்கி அந்த வெங்காயத்தோட கலரே அப்படியே மாறுது. குக்கிங் வந்து லேயர் பை லேயராக பண்ணுங்க, கான்சன்ட்ரேஷனோட பண்ணுங்க. அவசரப்பட்டு ஏனோ தானோ எவனோ திங்கிறான்னு பண்ணாதீங்க. தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அந்த கலரும் வந்து நம்மளுக்கு அந்த ரெட் கலர் வந்து மாறிடுச்சு. வெங்காயம் எல்லாம் வந்து அப்படியே அந்த சேட் அடிச்சிருக்கு. நீங்கள் அது தாளிச்சிட்டு வைக்கும்போதே உங்களுக்கு அந்த மனம் வரும். அதுவே வந்து உங்களுக்கு அந்த பசியை தூண்டும். பக்கத்தில் யார் இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ள இருக்க எல்லாத்துக்குமே வந்து சமையல் ரெடி ஆகுதுன்னா எச்சி ஊறணும். நல்லா இருக்கு, வாசம் வருது. தாளிக்கிற சமையலில் சமையல் பண்ணும்போது அந்த தாளிக்கிற வணக்கிற வாசத்தில் எல்லாருக்கும் பசிக்குது, பசிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நீங்கள் வந்து டேஸ்ட்டாக சமைக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த தக்காளியோட தோலெல்லாம் பிரிஞ்சு வந்து அந்த ஊனெல்லாம் வந்து அப்படியே நல்லா வதங்கி வெங்காயத்தோட வெங்காயமாக ஐக்கியமாயிருச்சு. ஸோ நீங்கள் பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஃபேன் காற்றுல ஆற வைங்க. கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம தேங்காய் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
தேங்காயெல்லாம் போட்டு தேங்காயை வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா நீள நீளமாக கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் மிக்சி ஸ்டாரில் சீக்கிரம் அரைப்படும். அதேமாதிரி தேங்காய் போட்டியா, தேங்காய் செலக்ட் பண்ணும்போது கொஞ்சம் இளநி காயை எடுத்துடாதீங்க, வத வதன்னு போயிடும், ருசி பத்தாது. கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கிற காய் மாதிரி தெரிஞ்சதுன்னு சொன்னால் அந்த காயை எடுத்துக்கங்க. குழம்புக்கு வந்து டேஸ்ட் இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து கூட்டி கொடுக்கும். ஃபஸ்ட் நம்ம தேங்காயை அரைச்சிக்கலாம். Take action. First நம்ம தேங்காயை அரைச்சிக்கலாம். தேங்காய் நல்லா அரைச்சிட்டோம். தண்ணி ஊற்றி கூழ் மாதிரி பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம வெங்காயம் வணக்கினதில் தக்காளி அதுலேயே வந்து ஆயில் இருக்குது, அதில் இருக்கிற தண்ணியும் இருக்கும். இப்போ ஃபுல்லாக நீங்கள் தண்ணி நிறைய ஊற்றிட்டீங்கன்னு சொன்னால் நிறைய வந்துடும், மிக்சியில் அரைக்காது. ஸோ வந்து இந்த பதம் கரெக்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளி வணக்கினதை போட்டு அரைச்சிக்கலாம். வச்ச வெங்காயம் தக்காளி நல்லா ஆறிடுச்சு. அடுத்து வந்து நம்ம இப்போ இதை தேங்காய் கூட போட்டு ஆட்ட போகிறோம். போட்டுக்குங்க. இதை சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பிரான் மஞ்சூரியன் மாதிரியே தெரியும். அந்த பூண்டும் அந்த லேயரில் அப்ளை ஆகிருக்கிறது பார்த்தீங்கன்னா. ஆனால் புரட்டாசிங்கிறதுனால நான் நான்வெஜ் செய்யலை, வெஜ் ஒன்லி. அடுத்தது இதில் சாம்பார் பொடி. சாம்பார் பொடினா கடையில் வாங்குறத போட்டுறாதீங்க. அவங்கவுங்க வீட்டில் அம்மா ஆட்டி வச்சுருப்பாங்கல்ல, அதை போடுங்க. ஏன்னா உங்கள் டேஸ்ட் என்னங்கிறது அம்மாவுக்கு தான் தெரியும். அந்த லேயர் வந்து நீங்கள் தான் பார்த்து பிடிச்சிக்கணும். கடை சாம்பார் பொடி நீங்கள் எதை போட்டீங்கன்னா அந்த டேஸ்ட் வராது. உங்கள் நாக்கு அதுக்கு தான் பழகி இருக்கும். அதனால் அம்மா செஞ்சு கொடுத்த சாம்பார் பொடி அவ்வளோதான். அது போதுக்கு நீங்கள் ஸ்பெஷலாக கறி மசாலா பொடி, சிக்கன் மசாலா பொடியெல்லாம் போடணும்னு போயிடாதீங்க.
எத்தனை ஸ்பூன் போடணும்?
அவங்க அவங்க அரைச்சி வச்சிருக்க சாம்பார் பொடிக்கு தகுந்த மாதிரி போட்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி.
காரத்துக்கு தகுந்த மாதிரி
இல்லை, அவங்க சிலர் வந்து காரம் ஜாஸ்தியாக வச்சு சொல்லியிருப்பாங்க. நம்ம ஸ்பூன் வந்து நம்ம மாற்றி சொன்னோம்னு சொன்னால் அது அவங்களுக்கு வேரி ஆயிரும். அதனால் அவங்க டேஸ்ட்டுக்கு அவங்க காரத்துக்கு. எங்கள் அம்மா நார்மலாக தான் போடுவாங்க. கொஞ்சம் அதில் நல்லெண்ணெய் ஜாஸ்தியாக ஊற்றிருப்பாங்க. அதில் அந்த அன்னாசி பூ அதெல்லாம் அதிகமாக ஆட் பண்ணியிருக்கு. பட்டை கிராம்பும் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் இதுவே வந்து நம்மளுக்கு மனம் கொடுக்கும். எதுவுமே தாளிப்பு எதுவுமே போடலையே நீங்கள் நினைக்காதீங்க. நம்ம வீட்டில் செய்கிற அந்த சாம்பார் பொடியிலேயே எல்லாமே கலந்துருக்கும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு 5 பொடி போடுறேன், போதும்.
போட்டு மிக்ஸ் பண்ணி செஞ்சுக்குவோம். இது எல்லாமே எப்பவுமே சமையல் வந்து மெஷர் பண்ணி போடாதீங்க. நம்ம மனசுக்கு தெரியும் இது போதும் போதாது. இன்ட்யூஷனை வச்சு நீங்கள் சமைங்க, அதுதான் வந்து உங்களுக்கு டேஸ்ட் கொடுக்கும். உப்பு சமை, உப்பு தேவையான அளவு. ஏன்னா உப்பு கடைசியாக கூட போட்டுக்கலாம். நீங்கள் அரைச்சி கொதிக்க விடும்போது உப்பு போட்டிருந்தா தான் அந்த மணம் வரும். அப்போ தான் வந்து நம்ம சமையல் பண்ணதுக்கு உண்டான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வரும். வாசம் வரலைன்னு சொன்னால் நம்ம சமையல் நம்மளே சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவோம். யாருக்காகவும் சமைக்கல, நமக்காக சமைக்கிறோம், அவ்வளோதான். கொஞ்சம் நல்லா அரைச்சதுக்கப்புறம் கெட்டியாக இருக்குது, மிக்சி அரைக்காமல் பிடிக்குதுன்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்குங்க. கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும், இல்லைன்னா அரைப்படாது. அதுக்காக பாருங்க, நம்ம அந்த மசாலா ரெடி ஆயிடுச்சு. எப்படி வந்து கிரேவி பதத்தில் இருக்குதுன்னு. அடுத்து நம்ம குழம்புக்கு போயிடலாம். இப்போ மறுபடியும் வந்து தாளிக்கணும்.
மறுபடியும் என்ன ஊற்றணுமா?
அது வந்து மசாலுக்காக போட்டோம், இப்போ வந்து மறுபடியும் தாளிக்கணும். இப்போ தாளிக்கிறதுக்கு அளவாக மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கிங்க, மணக்கறக்க வேண்டாம். அந்த கடுகும் 4 கருவேப்பிலை மட்டும் இருந்தால் போதும், லைட்டாக. தாளிப்பு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச மசாலா போட்டு கொதிக்க விட்டுடலாம். இது வந்து நாங்கள் கொஞ்சம் கிரேவி டைப்பில் தான் வச்சுருக்கிறோம். மசாலா கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். நீங்கள் தண்ணி மாதிரி வேணுமா இல்லை கிரேவியாக வேணுமா உங்கள் டேஸ்ட்டுக்கு வச்சுக்கோங்க. இது வச்சு அப்படியே க்ளோஸ் பண்ணி மிக்சியில் ஒரு அடி எல்லாமே அலசி ஊற்றுங்க. நாகரிகம் பார்த்துட்டு அப்படி இப்படி வேஸ்ட் பண்ணாதீங்க. மசாலா கொஞ்சம் பச்சை வாசம் இருக்குது, ஏன்னா நம்ம எதுவுமே வேக வைக்கல. இப்போ ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த மசாலா ஃபுல்லாக வேக விடுவோம். அப்போ தான் வந்து குழம்பு ரெடி ஆகும். ஒரு அரை வேக்காடு வந்ததுக்கப்புறம் நம்ம சுண்டல் எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். சுண்டல் குழம்பு ரெடி ஆகிடும். உப்பு வந்து டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. காரம் உப்பு ரெண்டும் வந்து உங்கள் சாய்ஸ்.
சொல்லு.
சுண்டல் போட்டிருக்குது. மசாலா வந்து ஒரு அரைப்பதம் தான் வந்து வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ சுண்டல் உள்ளே போட்டிருக்கிறோம். பாருங்கள், கருப்பு சுண்டல் ஊற வச்சது போட்டிருக்கு. இது இந்த கலர் மாறணும். லைட்டாக எல்லோஷாக இருக்குது. இந்த லேயர் வந்து ஆஃப் கண்டிஷனில் இருக்குது. இந்த எல்லோ ஃபுல்லாக போயிட்டு ப்ரௌன் ஆகணும். ப்ரௌன் ஆச்சுனாலே
கேமராமேன் டயர்டுன்னு போய் உக்காந்தேன். உக்காந்த கேப்பில் சுண்டல் எடுத்து போட்டாங்க.
நாங்கள் ஸ்டார்ட் பண்ண மாட்டோம், ஸ்டார்ட் பண்ணிட்டா நிறுத்த மாட்டோம். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. சமையலில் கவனம் ரொம்ப முக்கியம். நம்ம வாட்டுக்கு கால் வலிக்குது, கேமரா எவ்வளோ நேரம் பிடிச்சிட்டு இருக்குன்னு போய் உட்காந்தா அப்புறம் சமையல் மிஸ் ஆயிடும்.
பெரிய அடி போடு, பெரிய அடி போடு, பெரிய அடி.
ஓகே
சொல்லுங்கப்பா.
பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு, மசாலா நல்லா வெந்துருச்சு, வாசமும் நல்லா இருக்குது. உப்பு மட்டும் பார்த்துட்டு ஓகேன்னு சொன்னால் நீ சாப்பிட உட்காந்துட வேண்டியதுதான். இட்லி வெந்துட்டு இருக்கு. இட்லி கட்டு, இட்லி வித் சுண்டல் குழம்பு, டெட்லி காம்பினேஷன்.
இட்லி இட்லி.
இல்லை சாமி, அதுக்கு இல்லை, நான் இட்லி சாப்பிடுறேன். சுண்டல் குழம்பு இட்லி தான் பாப்பா நல்லா இருக்கு. தோசை சாப்பிடலாம். என்ன
எங்க ஊத்துறது?
ஊத்துமா, இன்னும் ஊத்து. ம்.
உப்பு இருக்குதா? ஏய், சாப்பிட்டு வாங்கிக்கிறேன்.
இந்த கொஞ்சம் குழம்பு ஊற்றிக்கிறேன் சார், தடுப்பு இருக்கு.
ம்.